அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக ஒன்றிணைய போகுது, அது 100% வந்து உறுதியாயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி தான் இடையில வந்து அங்கிட்டா இங்கிட்டா அப்படின்னு சொல்லி இருக்கிறார். 6 அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி பிடி கொடுக்கலன்னு சொன்னாங்க. ஆனால் அவர் பிடி தளர்ந்துக்கிட்டே வர்றதுங்கிறது சமீப காலமாக தெரியுது. யாரையுமே வந்து நான் ஒன்று சேர்க்க மாட்டேங்க அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அதிமுக ஒன்று சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத தொண்டர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. யார் இணைப்பு வேணாம்னு சொன்னாங்களோ தூக்கி விட்டுறீங்க, இணைப்பு வேணுங்கிறவங்கள வச்சு கட்சியை நடத்துங்க அப்படின்னு தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளும் படுதோல்வி, மிகப்பெரிய படுதோல்வி. அதிமுக வரலாற்றில் இதுவரை சந்திக்காத மிகப்பெரிய படுதோல்வி. 4வது இடம், 3வது இடம், டெபாசிட்டு, இதெல்லாம் வந்து அதிமுக தொண்டனா வந்து புலம்பிக்கிட்டு திருறானுங்க தெருக்கல்ல, இப்படி ஆக்கிவிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு. சிவி சண்முகம் சரியான நெருக்கடியை ஒரு பக்கம் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஒன்று அதிமுக இணைகிறதுக்கு வா, இல்லை அப்படின்னா உன்னை தூக்கிட்டு ஒரு அதிமுகவை நாங்கள் உருவாக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிவி சண்முகம் நெருக்கடி கொடுக்கறதாகவும் ஒரு சொல்லப்படுகிறது. சிவி சண்முகம் வந்து sasikala அவர்களிடம் பேசி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி, இந்த வீரமணி, இந்த கேபி அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து இணைப்புங்கிற பேச்சுக்கு நெருங்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேசினாங்கன்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வாரமாக வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து பேசவே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த 6 முன்னாள் அமைச்சர்களும் மறுக்கவும் கிடையாது, பேசியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசி இருக்கிறாங்க. அதில் மிகப்பெரிய அளவில் காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்திருக்கு. அப்போ நான் பொதுச் செயலாளர், அப்போ நான் என்னுடைய சொல் பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த வாக்குவாதத்தில் சிவி சண்முகம் என்ன சொல்லியிருக்காராம், உங்களை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தது நாங்கள் தான், நாங்கள் நினச்சா இன்னும் ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒரு புதிய பொதுச் செயலாளரை எங்களால் தேர்ந்தெடுக்க முடியும், நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க, கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியில் இருக்குது, அது தோல்வியை சந்தித்தாலும் பரவாயில்ல, மிகப்பெரிய அளவு வீழ்ச்சியில் இருக்குது, அதை மீட்டெடுக்கணும் அப்படின்னா பிரிந்து செஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து நம்ம ஒன்றிணைக்கணும், ஒன்றிணைத்தாதான் அதிமுக வந்து திமுகவை எதிர்கொள்ள முடியும். நம்மளே 4 பக்கம் போயிட்டோம்னா திமுக தான் மீண்டும் வந்து ஆட்சிக்கு வரும், உள்ளாட்சி தேர்தலே அவங்க தான் செய்ப்பாங்க, அதை நீங்கள் கவனமாக செயல்படுங்க அப்படின்னு சிவி சண்முகம் சொன்னதா சொல்லப்படுகிறது. மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி, சிவி சண்முகம் இவர்கள் கொடுக்குற நெருக்கடியில் எடப்பாடி பழனிசாமி முழிக்கிறார். என்னடா இது, நம்ம சொல் பேச்சை கேட்பாங்கன்னு நினச்சோம்னா இவனுங்க தானா தான் தோண்டித்தனமா திரியிறானுங்களே.
நம்ம கட்டுப்பாட்டில் யாருமே இல்லையா அப்படிங்கிற ஒரு புலம்பலைத்தான் அந்த ஆய்வு கூட்டத்தில் வந்து புலம்பிட்டு இருக்கார். நீங்கள் தலைமைக்கு விசுவாசமாக இல்லை, கட்சிக்கு நீங்கள் வேலை செய்யலை, நீங்கள் வந்து மக்களை போய் சந்திக்கலை அப்படின்னு சொல்லி புலம்புறாரு மனுஷன். எடப்பாடி பழனிசாமி இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத தொண்டர்கள் கேட்குறாங்க. நீங்கள் யாருக்கு விசுவாசமாக இருந்தீங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அவ அவ கொதிச்சு போய் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறான். அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை முகம் கொடுத்து பேசி சந்திச்சு ஓட்டு கேட்க வாங்க முடியாத சூழ்நிலையில் வந்து இருக்கிறான். அவனை போய் நீ வந்து ஏன் தோத்துச்சு, எதுக்கு தோத்துச்சு அப்படின்னு கேட்டா அவன் திருப்பி அடிச்சா என்ன ஆகும்? தொண்டர்கள் வந்து திருப்பி அடிச்சா எடப்பாடி பழனிசாமி என்ன ஆவாரு? ஒன்னாலதான் இந்த கட்சி மிகப்பெரிய படுதோல்வியை சந்திச்சது, எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை பார்த்து தொண்டர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும்? இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, தொண்டர்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிர்வாகிகளும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, முன்னாள் அமைச்சர்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி முழிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. அவங்க வைக்கிற முக்கியமான கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, கட்சி இணையணும், அதுல எந்த மாற்று கருத்துமே வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஓபிஎஸும் sasikalaவும் உள்ள வந்துட்டா நமக்கான மரியாதை இங்க இருக்காது அப்படிங்கிறத அவர் வந்து உணர ஆரம்பிச்சிட்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில தொடர் தோல்வியில வந்து சந்திச்சிட்டாரு. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு எடப்பாடி பழனிசாமி வந்ததுலேருந்து மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கோம். இப்போ புதுசா ஒரு தலைமையை வந்து நம்ம கொண்டு வருவோம். இப்போ அம்மா அடையாளம் காட்டிய ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து 2 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அம்மா இறப்புக்கு பின்னாடியும் ஒரு முறை முதலமைச்சராக இருந்திருக்காங்க. மக்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுடைய தலைமையா ஏத்துக்கிட்டாங்க. அவருடைய முகத்தை காமிச்சாதான் இனிமேல் வந்து ஓட்டு விழுகும் அப்படிங்கிறத தொண்டர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய பிடிவாதம் அதிமுகவை வீழ்த்துமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கீழே இறங்கி வந்து அதிமுகவுடைய வளர்ச்சிக்கு வழிவகுப்பாரா அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அமைச்சர்கள் சந்திச்சு காரசாரமாக விவாதம் நடத்தியிருக்காங்க இல்லையா, அதுல ஒரு பொருள்பட பேசியிருக்காங்க இல்லையா, அது மாதிரி எடப்பாடி ஒத்து வந்தா பார்ப்போம், எடப்பாடி ஒத்து வரல அப்படின்னா ஒரு புதிய ஒரு பொதுக்குழுவை கூட்டி புதுசாக ஒரு நிர்வாகிகளை நியமிச்சு அதிமுக வந்து வளப்படுத்துவோம் அப்படின்னு அங்கே பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில கண்டிப்பா அதிமுக வந்து மிகப்பெரிய வளர்ச்சி பெறும். 2026 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி 2026 அம்மாவினுடைய ஆட்சி வந்து மலரும். sasikala அவர்களுடைய சுற்றுப்பயணம், ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தொண்டர்கள் சந்திப்பு, முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பு, இதையெல்லாம் முக்கோண வடிவில் பார்த்தோம்னா கட்சி ஒருங்கிணைய போகுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக ஒருங்கிணைக்க போகுதா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.